ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனோட தான் வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்மளோட திருச்சி ஏர்போர்ட் வந்து நியூ ஏர்போர்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது ஓப்பன் பண்ணி ஒரு டென் டேஸ் இருக்கும். நாங்கள் வந்து சிங்கப்பூருக்கு கிளம்பி வந்தோம். ஸோ அதனால இதை ஒரு வீடியோவை கேப்சர் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக புதுசாக வரவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு தான் நான் அந்த வீடியோ கேப்சர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து காரைக்குடியிலேருந்து திருச்சி பைபாஸில் வந்துட்டு இருக்கும் போதே வந்து பழைய ஏர்போர்ட்டுக்கு கொஞ்சம் முன் முன்னாடியே வந்து போர்டு வந்து வெளியில் பெருசாக போட்டிருந்துச்சு. Welcome to Tiruchirappalli international airport அப்படின்ட்டு போர்டு போட்டிருந்துச்சு வெளியில். ஸோ அதை பார்த்து நாங்கள் உள்ளே வந்து என்ட்ரன்ஸில் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப ரோடு வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருந்தது. அப்புறம் ரெண்டு இதாக டிவைடடாக இருந்துச்சு, டிபார்ச்சர் அரைவ்னு சொல்லிட்டு அதுலேயே வந்து போர்டெலாம் போட்டிருந்தது. ஸோ அதை வச்சு நம்ம கரெக்டாக வந்து உள்ளே வந்துடலாம். உள்ளே வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து என்னோடய லக்கேஜ் எல்லாமே எடுத்துகிட்டு, நான் ட்ராலி எல்லாமே எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து ரெடியாகி வந்துட்டேன். நானும் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது வந்து ஒரு கோபுரம் மாதிரி வச்சு வெளியில் வந்து இருந்துச்சு. இது அப்படியே வந்து அந்த ஹாலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. ஆக்சுவலாக பக்கத்தில் போய் நான் பார்க்கல, அப்படி கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னே தான் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நின்று நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த கோபுரம் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது. ஆனால் கீழே ஃபுல்லாக வந்து ஃபுல் வியூ கீழே வந்து போய் பார்க்கலாம் போல் இருக்குது. நானும் பாப்பாவும் மட்டும்தான் இப்போ ட்ராவல் பண்ணுறோம். என்னோடய ஹஸ்பண்ட் முன்னாடி சிங்கப்பூர் போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நான் குழந்தைய வச்சுட்டு அங்கே எங்கேயும் போக வேண்டாம் தனியாக அப்படின்ட்டு நான் வந்து தூரத்தில் நின்று அதை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லா வந்து பெருசாக கட்டியிருந்தாங்க. அப்புறம் வந்து நாலு வந்து departure one two three four அப்படின்ட்டு நாலு இது போட்டிருந்துச்சு. நாலு என்ட்ரன்ஸ் வந்து போட்டிருந்தது. எல்லா என்ட்ரன்ஸ்லையுமே நம்ம உள்ளே போக முடியாது. ஒரு த்ரீ என்ட்ரன்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு என்ட்ரன்ஸில் தான் வந்து எல்லாரையுமே வந்து உள்ளே விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து க்யூ வந்து நம்ம நின்று போகணும். அப்புறம் நான் லக்கேஜ் எடுத்துகிட்டு வந்து வெயிட் எல்லாம் செக் பண்ணி ஒன் டைம் பார்த்துட்டு நான் ஒன்று க்யூவில் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டேன். வெயிட் மிஷின்லாம் நமக்கு வந்து வெளியிலே இருந்தது. அப்புறம் வந்து அன்னைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் கடை இருந்தது. இன்னும் அதிகமான கடைகள்லாம் வரல, ஒரே ஒரு கடை மட்டும் இங்கே இருந்தது. அங்கே வந்து டீ, ஸ்நாக்ஸு, சூடா சமோசா, பஜ்ஜி இந்த மாதிரிலாம் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்தது. வாட்டர் பாட்டில் எல்லாமே இருந்தது. அந்த டி ஒன் போட்டிருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அந்த பக்கத்துலேயே தான் வெயிட் மிஷின் வந்து வெயிட் செக்அப் பண்ணுறது வந்து இருந்தது. ஒரு ரெண்டு வெயிட் மிஷின் இருந்தது. அதில் நம்ம லக்கேஜ் போய் நம்ம வெயிட் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு நம்ம கவர் பண்ணுவோம்ல, நம்மளோட காட்டன் பாக்ஸ் அந்த மாதிரி கொண்டு வந்தோம், இல்லை நம்ம ட்ராலி வந்து நம்ம வந்து சேஃப்டியாக கொண்டு போகணும் சில பேர் நினச்சாங்க அப்படின்னா அந்த வந்து பிளாஸ்டிக் பேப்பரில் ரேப் பண்ணுறது வந்து வெளியிலே மிஷின் இருக்கும். அது வந்து முந்நூற்றி பதினஞ்சு ரூபாயா. அப்புறம் வந்து அங்கேயே நிறைய எம்ப்ளாயிஸ்லாம் நின்று நம்மளை வந்து கூப்பிடுவாங்க, உங்களுக்கு வேணும்னா வந்து பண்ணிக்கோங்கன்னு. அப்படி கியூ தான் கொஞ்சம் லென்த்தியாக இருந்தது. ஸோ அப்படி அதில் வெயிட் பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தோம். என்ட்ரன்ஸ்ல வந்து நம்மளோட பாஸ்போர்ட் கேட்பாங்க, அப்புறம் டிக்கெட் காப்பி கேட்பாங்க. அது ரெண்டையும் நம்ம காமிச்சிட்டோம் அப்படின்னா அங்கே நிற்கிற எம்ப்ளாயி வந்து நம்மளை வந்து பார்த்துட்டு உள்ளே விட்டுருவாங்க. அங்கே எல்லாமே போர்டு எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து நம்ம கரெக்டாக போயிடலாம். எங்கேயும் மாறிலாம் நம்ம போக முடியாது. கரெக்டாக அங்கங்கே எம்ப்ளாயிஸ்லாம் நின்று நம்மளை வந்து கைட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதனால நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக நடந்து வரணும். நடந்து வரும்போது இது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஆர்ட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. சரின்ட்டு அதை தான் வீடியோ எடுத்துட்டு இருந்தோம். ட்ரெடிஷ்னலாக வந்து இந்த பிக்சர் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கே நல்லா வந்து கிராண்டாக இருந்துச்சு. இதில் வந்து அப்புறம் ஒரு போர்டும் போட்டிருந்துச்சு. ஏதோ ஸ்ரீரங்கம் ரத யாத்திரை அப்படிங்கிற மாதிரி போட்டு இது இருந்துச்சு. நாங்கள் நின்று படிச்சு பார்க்கல, டைம் ஆயிடுச்சு.
சரின்ட்டு என் பொண்ணு தான் ட்ராலி வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தா. நான் வீடியோ எடுக்கும்போது அதை அப்படியே மூவ் பண்ணி நாங்கள் முன்னாடி போயிட்டோம். அப்படியே லென்த்தியாக போய்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்புறம் அங்கேயே வாஷ்ரூம் எல்லாம் பக்கத்தில் இருந்துச்சு. வாஷ்ரூம்லாம் உள்ளே போய் பார்த்தோம். உள்ளே அப்படியே நீட்டாக சூப்பராக கட்டியிருந்தாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்மளோட செக்இன் வந்து பேக்கேஜ்லாம் போடுறதுக்கு வந்து கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி இருந்தது. நம்ம கொண்டு போகிற லக்கேஜ்லாம் ஃபர்ஸ்ட் வந்து செக்இன் பண்ணிடணும். அந்த மிஷினில் போட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக செக்இன் பண்ணி வெளியில் வந்துடும். அதாவது தடை செய்யப்பட்ட ஐட்டம்ஸ் எதுவுமே நம்மளோட லக்கேஜில் இருக்காங்கிறத அந்த மிஷின் ஆட்டோமேட்டிக்காக செக் பண்ணும். செக் பண்ணிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு டேக் போட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. அப்படி எதனாச்சும் இருந்துச்சு அப்படின்னா ஓப்பன் பண்ணி அதை வெளியில் எடுக்க சொல்லிடுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். அது முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதுதான் நம்மளோட செக்இன் பண்ணுற இடம். நம்மளோட லக்கேஜ் எல்லாமே இங்கே தான் போட்டுட்டு நமக்கு போர்டிங் பாஸ் எல்லாம் இங்கே தான் தருவாங்க. ரெண்டு ஃப்ளைட்டு நாங்கள் போகும்போது வந்து அரேஞ்ச் பண்ணிருந்துச்சு. இந்த சைடெல்லாம் ஸ்கூட் இருந்தது, இந்த சைடு ஏர் ஏஷியா இந்த மாதிரி இருந்தது. நம்ம வந்து லக்கேஜ் செக்இன் பண்ணிட்டு போர்டிங் பாஸ் வாங்குற இடத்துல நம்ம லைனில் நிற்க வேண்டியதான். நின்னதுக்கப்புறம் வந்து அங்கேயும் வந்து நம்மளோட பாஸ்போர்ட் டிக்கெட் காப்பி, அப்புறம் நம்ம என்ன வந்து விசா கார்டு வச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். இமிகிரேஷன் அட்டன் பண்ணியாச்சு. அட்டன் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம இனி வெளியில் வர முடியாது. இமி போர்டிங் பாஸ் வாங்குற வரைக்கும் நீங்கள் உள்ளே இருந்து உங்களோட பேரண்ட்ஸோ இல்லை உங்களை யார் சென்ட் ஆஃப் பண்ண வந்தாங்களோ அவங்கள நீங்கள் வெளியில் கண்ணாடி வெளியில் பார்த்துட்டு பாய் சொல்லிட்டு வந்துடலாம். நீங்கள் ஒன்ஸ் இமிகிரேஷன் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸிட் ஆக முடியாது, உள்ளே போய்கிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து செ அதுக்கப்புறம் இமிக்ரேஷன் அட்டன் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் வந்து லைனில் நிற்கணும். நம்மளோட ஹேண்ட் லக்கேஜ் நம்மளை எல்லாம் ஃபுல்லாக பாடி செக்கப்லாம் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க. இங்கே பாருங்கள் எத்தனை வாட்டர் பாட்டில் வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா. வாட்டர் பாட்டில் ஆக்சுவலி வந்து அலோடு கிடையாது. கிட்ஸ் வச்சிருந்தா மட்டும் சம்டைம்ஸ் அலோ அலோவ் பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் அதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அது சிசர் இருந்தாலும் சரி, நைஃப் இருந்தாலும் சரி, அந்த நீங்கள் ஒட்டுற காட்டன் பாக்ஸ் ஒட்டுற அந்த டேப் இருந்தாலும் சரி, எது இருந்தாலுமே வந்து அதை வந்து எடுத்துருவாங்க. நம்மளோட ஹேண்ட் லக்கேஜ் வந்து நம்மளோட ஹேண்ட்பேக்கை வந்து செக்இன் பண்ணுவாங்க. அப்போ நம்மளோட எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாத்தையுமே ஒரு பேஸ்கெட் மாதிரி கொடுத்து அதில் வச்சு நம்மளோட ஃபோன் முதற்கொண்டு நம்ம கிட்ட பாடியில் வந்து இருக்கக்கூடாது. நம்ம வாட்ச், ஸ்மார்ட் வாட்ச், என்ன வாட்ச் கட்டியிருந்தாலும் சரி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி ஒரு பேஸ்கெட்டில் போட்டு அதை வந்து அதையுமே நம்ம செக்இன் பண்ண கொடுத்துடணும். சார்ஜர் முதற்கொண்டு நம்ம வந்து ஹேண்ட் பேக்லேயே வச்சுக்க கூடாது. எந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், ஒரு ஒயர், சின்ன ஒயர் இருந்தால் கூட சரி, ஒரு பின்னு ஊக்கு எது இருந்தாலும் சரி, செக்இன்லாம் போட்டு போயிருந்தோம் அப்படின்னா எல்லாத்தையுமே கழட்டி வச்சிடணும். அவ்வளோதான். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நார்மல் தான். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வரலாம். ஏர்போர்ட்டு நல்லா சூப்பராக பெருசாக இருந்துச்சு. சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு தான் இருந்தோம். நிறைய இது வந்து நிறைய கவுண்டர்ஸ்லாம் வந்து இன்னும் வந்து ப்ரொசீஜருக்கு வரலை, ஓப்பன் பண்ணலை. இப்போ தான் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கவுண்டர்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே க்ளோஸில் இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய ஷாப்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க போல். நிறைய கம்மிங் சூன்னு சொல்லிட்டு போட்டு நிறையா வந்து ஆட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நம்ம போர்டிங் பஸ்ஸில் வந்து கேட் நம்பர் கொடுத்துருக்கோம். நம்மளோட ஃப்ளைட் வந்து எந்த கேட் நம்பர்லன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அந்த கேட் நம்பருமே வரிசையாக வந்து போர்டு போட்டிருக்கோம். ஒன் டூ த்ரீ ஃபோர் எத்தனை கேட் இருக்குதோ அது போட்டிருக்கோம். அதை நம்ம பார்த்துட்டு கரெக்டாக அதுக்கு போக வேண்டியதான். இது எல்லாமே இமிக்ரேஷன் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள வெயிட்டிங் ஹால். இங்கே தான் நம்ம ஃப்ளைட்டுக்கு வந்து கேட் நம்பர் போர்டிங் பாஸில் பார்த்து நம்ம போய் அங்கே போய் வெயிட் பண்ணணும். வெயிட்டிங் ஹாலுமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து ஸ்நாக்ஸ் கடை வந்து இருந்தது. ரெண்டு மூணு ஷாப்பெல்லாம் ஓப்பன் பண்ணி இருந்தது. வேணுங்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம போய் வாங்கிக்கிறலாம். அப்புறம் இங்கே வந்து ஒரு ஸ்லீப்பி பெட் மாதிரி கொடுத்துருந்தாங்க.
ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இது வந்து இது எல்லாமே ரெஸ்ட் கால் தான். அப்புறம் இங்கே வந்து ப்ரேயர் ரூமு இதெல்லாம் இருக்குது, எல்லாமே இருந்துச்சு. வாஷ் ரூமு எல்லாமே அந்த அந்த போர்டு போட்டிருக்கோம், அதை பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கேட்டுக்கு பக்கத்துலேயுமே ஒரு ஒரு வாஷ்ரூம் இருந்தது. அந்த வாஷ்ரூம் வந்து நம்ம வந்து நியர்பை நம்ம ஃப்ளைட்டு கேட்டுக்கு பக்கத்தில் இருந்தோம் அப்படின்னா அந்த வாஷ்ரூம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரிங்கிங் வாட்டருமே வெளியிலே இருந்துச்சு. எல்லா ஃபெசிலிட்டியுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த ரெஸ்ட் கால் வந்து இந்த நல்லா இது ஸ்லீப்பி இது ரெஸ்ட் எடுக்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. என் பொண்ணு அதில் உட்காந்து பார்க்கணும்னு சொன்னால் சரி. அதுக்கப்புறம் இங்கே ஸ்நாக்ஸ் கடை இருந்துச்சு. என்னதான் நம்ம வெளியில் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாமே கிட்ஸுக்கு நம்ம வாங்கிட்டு போனாலும் உள்ளே போனோன்னா குழந்தைங்க கண்டிப்பாக அங்கே பார்க்குறத கேட்பாங்க. ஆனால் அமௌண்ட் எல்லாமே வந்து இங்கே ஜாஸ்தியாக இருக்கும். உள்ளே நம்ம வந்து கார்டு வச்சுருந்தோம் அப்படின்னா கார்டுலேயும் ஸ்வைப் பண்ணி வாங்கிக்கிறலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நம்ம வந்து கேஷ் கொடுத்துமே நம்ம வந்து வாங்கிக்கிறலாம், பே பண்ணி வாங்கிக்கிறலாம். இது எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் போய் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் எங்களோட ஃப்ளைட் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் நாங்கள் அதையும் அங்கேயுமே செக்இன் பண்ணுவாங்க. உள்ள ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறுற வரைக்கும் நம்மளோட போர்டிங் பாஸு, நம்மளோட பாஸ்போர்ட்டு எல்லாத்தையும் வச்சு நம்மளை செக்இன் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இந்த டைம் நானும் பாப்பா மட்டும் தான் தனியாக வந்ததுனால வீடியோஸ்லாம் வந்து அதிகமாக எடுக்க முடியலை. சரி லக்கேஜ்லாம் கையில் வச்சுருந்தோம், சரி விட்டுறக்கூடாதுன்ட்டு நான் வந்து வீடியோஸ் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணும்போது கண்டி கண்டிப்பாக இன்னும் புது புது அப்டேட்ஸோட நிறையா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அவ்வளோதான். நாங்கள் வந்து எல்லாம் முடிச்சுட்டு ஃப்ளைட்டுக்குள்ளே போயிட்டோம். ஃப்ளைட்டில் ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தாச்சு. அவ்வளோதான், எங்களுக்கும் வெக்கேஷன் முடிஞ்சிருச்சு. ஃபார்ட்டி டேஸ் வெக்கேஷன் வந்திருந்தோம். எப்படி ஓடுச்சுனே தெரில. நீ சிங்கப்பூர் ரீச் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watching.